ஒரு மக்கள் தங்களுடைய உரிமைகளை பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு நிரந்தர அரசு பணியாளர்கள் அமர்த்தப்பட வேண்டும். அந்த அரசு பணியாளர்களுக்கான உரிய ஊதியமும் அவர்களுக்கு சமூக பாதுகாப்பும் ஒரு அரசால் வழங்கப்பட வேண்டும். அப்படி வழங்கப்படுகிறது ஆட்சி செய்யக்கூடிய ஒரு ஆட்சிதான் ஒரு நாட்டினுடைய நல்லாட்சியாக இருக்க முடியும். இவர்கள் உங்களுக்கு செய்வதற்கு இதை கொடுப்பதற்கு தயங்குவதற்கு காரணம் என்னவென்றால், அரசு பணியில் இல்லாதவர்கள் கடும் வறுமையில் இருப்பதை போன்றும், உங்களுக்கு இதை செய்துவிட்டால் அவர்களுக்கு செய்ய முடியாததை போன்றும், இதுதான் காரணம் என்பதை போன்று அவர்கள் சொல்லக்கூடியது என்பது ஒரு தேர்தல் அறிக்கை தயாரிக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கின்ற பொழுதே இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்து வகுத்தலும் வல்லது அரசு என்று சொல்லக்கூடிய அந்த தாரக மந்திரத்தை உணர்ந்துதான் ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். போற போக்கில் ஒன்னு சொல்லிட்டு போவோம் என்று சொல்வது என்பது ஒரு பொறுப்புடைய பணியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் தான் சொல்லுகிறேன், இந்த மேடையை அரசாங்கத்திற்கு எதிராக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த கருத்துக்களை நான் முன்வைக்கவில்லை. அதே வேளையில் தகுதியுடையவர்கள் அவசியமாக கொடுக்கப்பட வேண்டிய கோரிக்கை, இந்த ஆட்சி வருவதற்கு காரணமாக அமைந்த மக்களினுடைய கோரிக்கை, இந்த நியாயமான கோரிக்கையை மற்ற மாநிலங்கள் நிறைவேற்றக்கூடிய இந்த காலகட்டத்தில் தமிழ்நாடு செய்ய தயங்குவது என்பது பெரும் கவலை அளிக்கிறது, வருத்தம் அளிக்கிறது. அந்த கரவொலி ஏதோ ஒரு பயத்தை, ஏதோ ஒரு செய்தியை இந்த அரசாங்கத்திற்கு சொல்வதை போன்று தெரிகிறது அப்படின்னு முதலமைச்சர் சொல்லணும். வணங்கி மகிழ்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். மிக முக்கியமான ஒரு மாநாடு. உங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு 20 ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு நியாயம் பெற வேண்டும் என்பதற்காக நடத்தக்கூடிய இந்த மாநாட்டின் நோக்கத்தை அரசிற்கு எடுத்துச் சொல்லும் வகையில் துவக்க உரை ஆற்றுவதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், முன்னாள் மத்திய நடுவண் அமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வருகை தருவதாக இருந்தது. நேற்று அவர் நாடாளுமன்றத்தில் கலந்து கொள்வதற்காக டெல்லி சென்று அவருடைய பயணத்திட்டத்தில் ஏற்பட்ட மாற்றத்தின் காரணமாக என்னிடம் மிக ஒரு முக்கியமான நிகழ்ச்சி, எனது சார்பில் நீங்கள் அந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டுமாய் என்னை வலியுறுத்தி மாநாட்டினுடைய நோக்கத்தை பற்றி பேசி வருமாறு என்னை அனுப்பிக்கூடிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களினுடைய சார்பிலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலும் இந்த மாநாட்டினுடைய துவக்க உரை நிகழ்த்துவதை நான் பெரும் வாய்ப்பாகவும் கௌரவமாகவும் மரியாதையாகவும் நான் நினைத்துக் கொள்கின்றேன். ஒரு முக்கியமான ஒரு மாநாடாக நான் இதை பார்க்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய நீங்களெல்லாம் 20 ஆண்டுகளாக எதற்காக போராடினீர்களோ அதனுடைய உரிமையை பெற்றெடுக்க வேண்டும், பறிக்கப்பட்ட சலுகையை மீண்டும் பெற வேண்டும் என்பதற்காக நடத்தக்கூடிய ஒரு மாநாடு. மேடையிலே பல அரசியல் இயக்கத்தை சார்ந்தவர்கள், அரசியல் தொடர்பில்லாதவர்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த மாநாட்டை, இந்த அரங்கத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு குற்றப்பத்திரிகை வாசிப்பதற்காக நான் இங்கே வரவில்லை. அதேபோன்று இந்த ஆட்சிக்கு நற்சான்றிதழ் வழங்குவதற்காகவும் நான் இங்கே வரவில்லை. கடந்த ஆட்சி மாற வேண்டும், புதிதாக ஆட்சி வர வேண்டும் என்பதற்காக தேர்தல் களத்தில் நிற்கின்ற பொழுது பல கோடிகளை கொட்டி கொடுத்து பிரசாந்த் கிஷோர் போன்றவர்களெல்லாம் வைத்துதான் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தார்கள். அரங்கத்தில் இருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் ஸ்லீப்பர் செல்னு சொல்லுவாங்கல்ல, அதே போன்று ஊதியம் பெறாத பிரசாந்த் கிஷோர் போன்று உங்களை எல்லாம் நான் பார்க்கின்றேன். எப்படியாவது இந்த ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக உங்களுடைய தொடர்பு, உங்களுடைய அனுபவம், உங்களுடைய நண்பர்கள், உற்றார்கள் மூலமாக ஆட்சி மாற்றம் நிகழ வேண்டும் என்று போராடி இந்த ஆட்சியை கொண்டு வந்ததற்கு பின்புலமாக இருக்கக்கூடிய உங்கள் முன்னால் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். நான் காலையில சொன்னேன், சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கத்துக்கு ஒரு மாநாடு நான் பார்க்க போறப்ப நான் பேச போறேன் அப்படின்னு என்னுடைய நண்பர்கிட்ட பேசும்போது, அவர் கூட ஒரு வழக்கறிஞர் தான். அவர் என்ன இபிஎஸ் ஓபிஎஸ் கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன சிபிஎஸ் அப்படின்னு கேட்டார். இப்ப சமீப காலமா தமிழ்நாட்டில் இபிஎஸ் ஓபிஎஸ் சத்தம் தான் கேட்டுக்கிட்டே இருக்கு. அதனால அவருக்கு நம்ம தாழ்மையா சொன்னேன், உங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு தெரியாததுனாலதான் இவங்களுடைய உரிமைகள் இன்னும் கிடைக்காமல் இருக்குது.
அதாவது கான்ட்ரிபியூட்டிவ் பென்ஷன் ஸ்கீம் என்று சொல்றதுதான் சிபிஎஸ் நீங்க சுருக்கமா சொல்லியிருக்கீங்க. இதற்கு இப்ப பழைய ஓய்வூதிய திட்டம் என்று நம்ம ஒரு முடிவுக்கு வந்துரும். அதுதான் நம்மளுடைய புதிய ஓய்வூதிய திட்டம் அழிக்கப்பட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த மாநாட்டினுடைய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு செய்தி என்னன்னா, அரசு பணியாளர்கள், குறிப்பாக நீங்கள் எல்லோருமே திராவிட முன்னேற்ற கழகத்தோடு மிக நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் அரசு ஊழியர்களுக்கு, பணியாளர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு ஏராளமான சலுகைகளை வாரி வழங்கக்கூடிய ஒரு இயக்கம் என்ற அடிப்படையில் தான் தமிழ்நாட்டில் எல்லோருடைய மனநிலையும் இருந்து கொண்டிருக்கிறது.
Rupees 40 received on PhonePe.
Dravida Munnetra Kazhagam ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அவர்கள் பல வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். பல இடங்களில் கூட தமிழக முதலமைச்சர் 85% வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் இவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளில் மிக முக்கியமாக நிறைவேற்றப்படாமல் இருக்கக்கூடிய விஷயத்தை பற்றி தான் நாம் இங்க பேச போறோம். அதிலும் குறிப்பாக அரசு பணியாளர்களுக்கு இந்த அரசு செய்ய தவறிய விஷயத்தை தான் இந்த அரசாங்கத்திற்கு சுட்டிக்காட்ட வேண்டிய நிலையில் நாம் இருந்து, அதிலும் குறிப்பாக அரசு பணியாளர்களுக்கு இந்த அரசு செய்ய தவறிய விஷயத்தை தான் இந்த அரசாங்கத்திற்கு சுட்டிக்காட்ட வேண்டிய நிலையில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அதுல மிக முக்கியமானது, பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம் ஆட்சிக்கு வந்தால் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்த இயக்கம்தான் இப்பொழுது தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு. இந்தியாவிலேயே இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் ரத்து செய்யப்பட்ட முதல் மாநிலம் தமிழ்நாடு தான். 2003ஆம் ஆண்டு இங்கே ரத்து செய்யப்படுகிறது. மத்திய அளவில் 2004ஆம் ஆண்டு தான் ரத்து செய்தாங்க. மத்திய அரசுக்கு முன்பாகவே ரத்து செய்யப்படுகிறது. அதற்கு பிறகு ராஜஸ்தான், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்கள் இருக்கிறதெல்லாம் சொன்னாங்க. மேற்கு வங்கத்தில் இன்று வரை மாற்றமில்லாமல் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. பஞ்சாப்ல ஆம் ஆத்மி கட்சி அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த சூழல்ல தான் இந்த கருத்தை நாம் அரசிற்கு எடுத்துச் சொல்லக்கூடிய நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்வதற்கான அடிப்படை காரணம் என்னவென்று சொன்னால், புதிய ஓய்வூதிய திட்டம் ஒரு பாதுகாப்பானதாக இல்லை.
நிரந்தரமானதாக இல்லை, வெளிப்படைத்தன்மையாக அது இல்லை. நாம் ஒரு பணத்தை கொடுப்பதும் அரசாங்கம் அதனுடைய பங்கை போடுவதும் இரண்டையும் அவர்கள் ஏதோ ஒரு பங்குச் சந்தையில் முதலீடு செய்வதும் அதன் மூலமாக வரக்கூடிய லாபத்தில் உங்களுக்கு வழங்குவதை போன்றும் அவர்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்து என்பது ஒரு பாதுகாப்பற்றதாக இருக்கிறது என்பதுதான் நம்மளுடைய அடிப்படையான பிரச்சனை. இதுல அதிமுக 2003 வந்ததற்கு பிறகு 2 முறை தமிழ்நாட்டில் ஆட்சி செய்தார்கள். இந்த திட்டம்
Rupees 18 received on PhonePe.
மீண்டும் கொண்டு வருவேன் என்று ஜெயலலிதா அவர்களும் 2 முறை சொன்னார். அதே போன்று திராவிட முன்னேற்ற கழகமும் 2 முறை ஆட்சிக்கு வந்து விட்டார்கள். இன்று வரை இது நடைமுறைப்படுத்தப்படவில்லை. எனக்கு முன்னால் பேசியவர்கள் சொன்னார்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையில் நாங்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம் என்று வெளிப்படையாக அறிவித்தார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு நிதியமைச்சர் அவர்கள் இது சாத்தியமில்லை, இதை செய்ய முடியாது என்று வெளிப்படையாகவே அவர் அறிவிக்கிறார். பல எதிர்ப்புகள், பல விமர்சனங்கள் வந்ததற்கு பிறகு முதலமைச்சர் விரும்பினால் அதில் செய்வதில் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை என்று தன்னுடைய நிலைப்பாட்டை அவர் அறிவித்திருக்கிறார். நம்முடைய கேள்வி என்னவென்று சொன்னால், ஒரு வாக்குறுதியை கொடுத்துவிட்டு அந்த வாக்குறுதியின் அடிப்படையில் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழக அரசு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறோம் என்று ஒற்றை அறிவிப்பை அறிவித்திருந்தால் 100% தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றியதற்கு சமமானதாக இதை நாம் எடுத்துக்கொள்ள முடியும். ஆனால் ஏதேதோ 1 2 என்று செய்துவிட்டு நாங்கள் 85% நிறைவேற்றிவிட்டோம் என்று சொல்லக்கூடிய நிலையில் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க ரொம்ப சிம்பிளா எடுத்துங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன சொன்னாங்கன்னா, அதிமுக காலத்தில் பறிக்கப்பட்ட அனைத்து உரிமைகளையும் அரசு ஊழியர்களுக்கு பெற்றுத் தருவோம் என்று சொல்லி வந்ததுதான் திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு அதில் எதை செய்திருக்கிறார்கள் என்பதை திராவிட முன்னேற்ற கழக அரசு தெளிவுபடுத்தணும். அதற்கடுத்து பணி நியமனம், 3.5 லட்சம் பணி புதிய நியமனங்கள் நியமிக்கப்படும், அதாவது காலி இடங்கள் நிரப்பப்படும் என்று அறிவித்தார்கள். 2 லட்சம் புதிய பணியிடங்கள் உருவாக்கப்படும் என்று சொன்னார்கள். அப்ப 5.5 லட்சம் புதிய பணியாளர்கள் திமுக ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் நியமனம் செய்வோம் என்று சொன்னவர்கள் இன்னைக்கு எத்தனை மாதங்கள் ஆகிறது? இதுவரையில் தமிழ்நாட்டில் வெறும் 20,000 பேர் மட்டும்தான் இன்றைக்கு நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய ஒரு அநீதி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதோடு தமிழ்நாடு முழுவதும் நிரந்தர பணியாளர்கள் இல்லாத நிலையை உருவாக்குவதற்கான பயணத்தை துவக்கி இருக்கிறார்கள். அது மாற்றப்பட வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய கோரிக்கை.
நிரந்தர பணியாளர்கள் இல்லாமல் ஒப்பந்த பணியாளர்களை குரூப் டி என்று சொல்லக்கூடிய அந்த பதவியில் அந்த பணிகளுக்கு அமர்த்துவதற்கான வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் தான் குரூப் சியில கொண்டு வருவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு அதை எடுத்து நிறுத்த வேண்டும் என்று நாம் தொடர்ந்து போராடி வருகிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி பொறுத்த உங்களுக்கு நான் இதில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுவது என்ன என்று சொன்னால், அரசாணை 115 அதை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று முதன் முதலில் தமிழ்நாட்டில் சொன்ன இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி. மக்கள் கட்சி நடைமுறை அங்கே இருக்கிறது. தொடர்ந்து தமிழக அரசிற்கும் அரசு ஊழியர்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் சொல்லி வரக்கூடிய இயக்கம் தான் பாட்டாளி மக்கள் கட்சி என்பதை உங்களுக்கு நன்றாக தெரியும். தொடர்ச்சியாக அரசு பணியாளர்கள் தொடர்பான கருத்துக்களை பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து சொல்லி வருகிறது. சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் உங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் கிடைத்தாக வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறோம். இந்த அமைப்பிற்கு தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி துணையாக இருக்கும். நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அனைத்து பணிகளையும் நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்ற வாக்குறுதியை வழங்கிவிட்டு வாருங்கள் என்று அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்னிடம் தெரிவித்தார்கள். அதே போன்றுதான் 12,000 பேர் இன்றைக்கு ஒரு நிரந்தரம் இல்லாத அரசு பணியாளர்களாக, அரசு ஆசிரியர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். 5000 பேர் கௌரவ விரிவுரையாளர்கள் நிரந்தரம் செய்யப்படாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலைகளை எல்லாம் மாற்ற வேண்டும் என்று சொன்னால் தமிழக அரசு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டும். அவர்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதியின்படி தமிழ்நாட்டில் இன்றைக்கு 2003க்கு பிறகு இங்கே இருக்கக்கூடிய 20 ஆண்டு காலத்தில் பறிக்கப்பட்ட உரிமைகள் மீண்டும் இந்த அரசு பணியாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். இன்னொரு செய்தி, பஞ்சப்படி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப கூட சமீபத்தில் தமிழக முதலமைச்சர் கொடுத்ததா சொல்றார். ஆனாலும் இன்னொரு பஞ்சப்படி நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவையெல்லாம் தொடர்ச்சியாக தொடர்ந்து கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோளாக இந்த நேரத்தில் வைக்கின்றோம். இப்ப ஸ்ரீதர் IAS தலைமையிலான ஒரு ஆணையம் ஆய்வு செய்து அறிக்கையை வழங்கி, அந்த அறிக்கை என்ன என்பது கூட இன்று வரை தெரியாத ஒரு நிலையில் தான் நாம் எல்லாம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறோம். இதை மாற்றுவதற்கான நடவடிக்கைகளை இந்த அரசு முன்வர வேண்டுமாய் இந்த நேரத்திலே நான் பணிவோடு கேட்டுக்கொண்டு, ஒரு அரங்கத்திலே இந்த மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதே அரசியல் மாநாடாக இருந்தால் நிறைய எண்ணற்ற தொலைக்காட்சிகள் இங்கே அமர்ந்திருக்கும், பத்திரிகையாளர்கள், செய்தியாளர்கள் எல்லாம் இருப்பார்கள். ஏதோ ஒரு மூலையில் ஏதோ ஒரு இடத்தில் உளவு சொல்லக்கூடிய, அரசாங்கத்திற்கு செய்தியை எடுத்துச் சொல்லக்கூடிய உளவு பிரிவை சார்ந்த காவலர்கள் இங்கே ஏதோ ஒரு இடத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அவர்கள் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், அரசாங்கத்திற்கு கூட்டம்லாம் நடந்துச்சு, எல்லாரும் பேசுனாங்க, நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க, பலர் பல கருத்துக்களை சொன்னார்கள். ஆனா ஒரே ஒரு கருத்தை சொல்றப்ப மட்டும் அரங்கமே எழுந்து நின்று கைதட்டியது. என்னன்னா, இதை நீங்க செய்யலன்னா நாங்க என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னப்ப அந்த கரவொலி ஏதோ ஒரு பயத்தை, ஏதோ ஒரு செய்தியை இந்த அரசாங்கத்திற்கு சொல்வதை போன்று தெரிகிறது அப்படின்னு முதலமைச்சர் சொல்லணும். ஏன்னா பலர் அரசிடம் உரிமைகளை தேடுவார். இப்ப நான் இருக்கேன்னா நாங்கள் கூட்டணியிலே இல்லை, வெளியில இருந்தோம். ஆனா அந்திரிதாஸ் இருந்தாருன்னா அவர் கூட்டணியிலே இருக்கிறார். ஆனால் நாங்களும் அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைப்போம், வாக்களிக்காத மக்களும் அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைப்பார்கள். ஏன்னா ஆட்சிக்கு வந்துட்டீங்க, அதனால நீங்க எங்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவர்கள் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறது வேற புறம்.
Rupees received on PhonePe.
உங்களை ஆட்சியில் அமர வச்சோம் நாங்க, எங்களுக்கு பதில் சொல்லுங்க அப்படிங்கிற கேள்வி கொஞ்சம் அழுத்தமான கேள்வியா இல்லையா? இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. நிதியமைச்சரா பிடிஆரும் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு, முதலமைச்சரும் அப்படியே உங்களுக்கு நாங்க செய்வோம்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த போக்கு தொடரக்கூடாது என்பதுதான் நம்முடைய தாழ்மையான வேண்டுகோள். நான் ஒரு செய்தியை ஒரு வழக்கறிஞராக பதிவு செய்ய வேண்டும். என்னவென்று சொன்னால், இந்தியா முழுவதும் அரசு பணிகள் முழுமையாக ஒப்பந்த பணியாளர்களாக அவுட் சோர்சிங் என்று சொல்லக்கூடிய முறையில் மொத்தமாகவே அரசு பணியாளர்கள் நியமனம் செய்யப்பட வேண்டும் என்று அரசு எடுத்திருக்கக்கூடிய முடிவு என்பது மிக மிக ஆபத்தான ஒரு முடிவு என்பதை அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். ஒரு மக்கள் தங்களுடைய உரிமைகளை பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு நிரந்தர அரசு பணியாளர்கள் அமர்த்தப்பட வேண்டும். அந்த அரசு பணியாளர்களுக்கான உரிய ஊதியமும் அவர்களுக்கு சமூக பாதுகாப்பும் ஒரு அரசால் வழங்கப்பட வேண்டும். அப்படி வழங்கப்படுகிறது ஆட்சி செய்யக்கூடிய ஒரு ஆட்சிதான் ஒரு நாட்டினுடைய நல்லாட்சியாக இருக்க முடியும்.
இவர்கள் உங்களுக்கு செய்வதற்கு இதை கொடுப்பதற்கு தயங்குவதற்கு காரணம் என்னவென்றால், அரசு பணியில் இல்லாதவர்கள் கடும் வறுமையில் இருப்பதை போன்றும், உங்களுக்கு இதை செய்துவிட்டால் அவர்களுக்கு செய்ய முடியாததை போன்றும், இதுதான் காரணம் என்பதை போன்று அவர்கள் சொல்லக்கூடியது என்பது ஒரு தேர்தல் அறிக்கை தயாரிக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கின்ற பொழுதே இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்து வகுத்தலும் வல்லது அரசு என்று சொல்லக்கூடிய அந்த தாரக மந்திரத்தை உணர்ந்துதான் ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். போற போக்கில் ஒன்னு சொல்லிட்டு போவோம் என்று சொல்வது என்பது ஒரு பொறுப்புடைய என்று சொன்னால், இந்தியா முழுவதும் அரசு பணிகள் முழுமையாக ஒப்பந்த பணியாளர்களாக அவுட் சோர்சிங் என்று சொல்லக்கூடிய முறையில் மொத்தமாகவே அரசு பணியாளர்கள் நியமனம் செய்யப்பட வேண்டும் என்று அரசு எடுத்திருக்கக்கூடிய முடிவு என்பது மிக மிக ஆபத்தான ஒரு முடிவு என்பதை அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். ஒரு மக்கள் தங்களுடைய உரிமைகளை பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு நிரந்தர அரசு பணியாளர்கள் அமர்த்தப்பட வேண்டும். அந்த அரசு பணியாளர்களுக்கான உரிய ஊதியமும் அவர்களுக்கு சமூக பாதுகாப்பும் ஒரு அரசால் வழங்கப்பட வேண்டும். அப்படி வழங்கப்படுகிறது ஆட்சி செய்யக்கூடிய ஒரு ஆட்சிதான் ஒரு நாட்டினுடைய நல்லாட்சியாக இருக்க முடியும். இவர்கள் உங்களுக்கு செய்வதற்கு இதை கொடுப்பதற்கு தயங்குவதற்கு காரணம் என்னவென்றால், அரசு பணியில் இல்லாதவர்கள் கடும் வறுமையில் இருப்பதை போன்றும், உங்களுக்கு இதை செய்துவிட்டால் அவர்களுக்கு செய்ய முடியாததை போன்றும், இதுதான் காரணம் என்பதை போன்று அவர்கள் சொல்லக்கூடியது என்பது ஒரு தேர்தல் அறிக்கை தயாரிக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கின்ற பொழுதே இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்து வகுத்தலும் வல்லது அரசு என்று சொல்லக்கூடிய அந்த தாரக மந்திரத்தை உணர்ந்துதான் ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். போற போக்கில் ஒன்னு சொல்லிட்டு போவோம் என்று சொல்வது என்பது ஒரு பொறுப்புடைய பணியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் தான் சொல்லுகிறேன், இந்த மேடையை அரசாங்கத்திற்கு எதிராக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த கருத்துக்களை நான் முன்வைக்கவில்லை. அதே வேளையில் தகுதியுடையவர்கள் அவசியமாக கொடுக்கப்பட வேண்டிய கோரிக்கை, இந்த ஆட்சி வருவதற்கு காரணமாக அமைந்த மக்களினுடைய கோரிக்கை, இந்த நியாயமான கோரிக்கையை மற்ற மாநிலங்கள் நிறைவேற்றக்கூடிய இந்த காலகட்டத்தில் தமிழ்நாடு செய்ய தயங்குவது என்பது பெரும் கவலை அளிக்கிறது, வருத்தம் அளிக்கிறது. அதனால் ஒட்டுமொத்தமாக இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய இந்த சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கத்தின் சார்பில், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் தமிழக முதல்வர் அவர்களை பணிவோடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்வது என்னவென்று சொன்னால், உடனடியாக இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்துவோம் என்ற அறிவிப்பை வெளியிட வேண்டும்.